இன்றைக்கி நாம் ஒரு கப்பு ரவை வச்சு நல்லா மொறு மொறுன்னு குட்டீஸ்லாம் கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான snacks recipe தான் பார்க்க போகிறோம். இதை ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுத்து விடலாம். நல்லா விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மொறு மொறு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு ரவையை அளந்தெடுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே அதே கப்புக்கு அரை கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ கொஞ்சம் அகலமான விரிஞ்ச பாத்திரம் எடுத்துட்டு அதில் ஒரு அரிப்பியை வச்சுட்டு அரைச்ச ரவையை அந்த அரிப்பில் சேர்த்துட்டு ஜலிச்சுக்கோங்க. ஜலிச்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய கடைசியாக இருக்கிற இந்த கப்பி வந்து நமக்கு தேவையில்லை, இதை நீங்கள் தூர போட்டுக்கலாம். இப்போ அதே அரிப்பில் அரை கப்பு மைதா, அரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப்பு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு சோடா உப்பு இல்லைன்னா பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து பாதி மைதாவும் பாதி கோதுமையும் சேர்த்துருக்கேன். நீங்கள் மொத்தமாக மைதா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மொத்தமாக கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு வாட்டி ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக கொஞ்சமாக எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணிட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மாவுலேயுமே இந்த நெய் படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து திருகி விட்டு நல்லா விரவி எடுத்துக்கோங்க. வரவுனதுக்கு அப்புறமா பிடிச்சு பார்த்தீங்கன்னா பிடிக்க வரணும், உதிர்த்து விட்டால் உதிர்ந்து போகணும். இந்த பக்குவத்துக்கு மாவு இருக்கணும். இப்போ இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா சாஃப்டாக விரவி எடுத்துக்கோங்க. கால் கப்பு போல தான் தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விரவி எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சீனி சேர்த்துருக்கோம். சீனி சேர்த்துருக்கிறதுனால தண்ணி சேர்த்ததும் கொஞ்சம் உருகி லூஸான பக்குவத்துக்கு வரும். அதனால் பார்த்து பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு மாவை இந்த மாதிரி சாஃப்டாக விரவிட்டு மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மாவு முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் இறுகமாக இருக்கும். ஒரு கரண்டி வச்சு எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அந்த ஓரங்கள் வந்து இந்த மாதிரி அன்ஈவனாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி டெக்ஸ்சரில் இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இந்த மாவு ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பட்டர் ஷீட் இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துட்டு லைட்டாக எண்ணெயை தடவிக்கோங்க. இப்போ நம்ம விரவி வச்சுருக்கோம்ல மாவு, அதை ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டு ஒரு பகுதி மாவை இந்த மாதிரி உருட்டி இந்த பட்டர் ஷீட் மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு சப்பாத்தி கட்டையால் இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப வண்ணமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது. அரை இன்ச்சு திக்னஸ் இருக்கிற மாதிரி ஸ்கொயராக லெவல் பண்ணி விட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. மெதுவாக தேய்ச்சா போதும், ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்க வேண்டாம். தேய்க்கும் போது இந்த மாதிரி ஓரங்களை லெவல் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், இது போல் ஸ்கொயராக தேய்ச்சதுக்கு அப்புறமா ஷார்ப்பான கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட குக்கி கட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு உங்களுக்கு விருப்பமான ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் சதுர வடிவில் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணதுக்கு அப்புறமா அன்னிவனாக இருக்கிற மாவு எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஏற்கனவே இருக்கிற மாவோட சேர்த்துடுங்க. அடுத்த தடவை தேய்க்கும் போது இந்த மாவையும் சேர்த்து விரவி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக எடுத்துட்டு அன்னிவனாக இருக்கிற அந்த ஓரங்கள் எல்லாத்தையுமே விரலால் இந்த மாதிரி தேய்ச்சி லெவல் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எடுக்கும்போது இந்த மாதிரி பிஞ்சு பிஞ்சு இருந்த மாதிரி இருக்கும். இதை லைட்டாக லெவல் பண்ணி விட்டுடுங்க. இது போல் ஒவ்வொரு பீஸாக எடுத்துட்டு உங்களுக்கு விருப்பமான ஷேப்புக்கு நீங்கள் கையாலேயே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது போல் நீங்கள் ஃபஸ்ட்லேயே ஒவ்வொரு பீஸாக எடுத்து லெவல் பண்ணி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இதை பொரித்து எடுக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சு எண்ணெய் சேர்த்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன துண்டு மாவை போட்டு பாருங்கள். போட்டதுமே எழுந்து மேலே வரணும். இப்போ எண்ணெய் வந்துட்டு கரெக்டான சூட்டில் இருக்குது. இப்போ நம்ம எடுத்து ஒவ்வொரு பீஸாக லெவல் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இது போல் ஒன்று ஒன்றா சைட்லேருந்து எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்றா சேர்த்துக்க வேண்டாம். இது மாதிரி பரத்தி சேர்த்துக்கோங்க. கடாயோட அளவை பொறுத்து, நீங்கள் சேர்த்துருக்க எண்ணெயோட அளவை பொறுத்து ஒரே நேரத்தில் எத்தனை வரைக்கும் வேணாலும் நீங்கள் சேர்த்து பொரிச்சிக்கலாம். ஆனால் எல்லாமே எண்ணெய்க்குள்ளே நின்று பொரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போடுங்க. மெதுவாக திருப்பி போடுங்க. ரொம்ப ஸ்பீடாக திருப்பி போட்டிங்கன்னா உடஞ்சிடும். இடையிடையாக இது போல் திருப்பி போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி அழகாக செவந்து வரும். போட்டதுமே திருப்பி போட்டுறக்கூடாது. கொஞ்ச நேரம் நின்று பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. இப்போ பாருங்கள், எல்லா ஓரங்களும் அழகாக பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இது போல் பொன்னிறமாக செவந்து வந்ததும் எண்ணெயிலேருந்து எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துருங்க. ரொம்ப நேரத்துக்கு எண்ணெயில் போட்டுடாதீங்க. இதை பொரிக்கிறதுக்கு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி தூக்கி பிடிங்க. எண்ணெய் எல்லாமே வடிஞ்சதுக்கு அப்புறமா வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிறதையும் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. தீயை அதிகமாக வச்சு பொரிச்சிடாதீங்க. தீயை அதிகமாக வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே செவந்துடும், சரியாக வெந்த மாதிரி இருக்காது. லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்ல மொறு மொறுன்னு ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ நான் அடுத்த பேட்ச் போட்டதும் அழகாக செவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு பொன்னிறமாக செவந்ததும் எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதை செய்கிறதுக்கு அதிகமாக நேரம் கூட எடுக்காது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பிஸ்கெட் மாதிரி தான் இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இதை நீங்கள் ஒன்றுலேருந்து ரெண்டு வாரம் வரைக்குமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். நல்லா மொறுமொறுப்பாக ரொம்ப ருசியாக இருக்கும். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்ததுனால அதிகமாக எண்ணெய் குடிச்சிருக்கோம்னு நினைக்காதீங்க. இது எண்ணெய் குடிக்காது. கண்டிப்பாக நான் சொன்னது போல் அப்படியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட சுவை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கும் லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.